கிழக்கு மத்திய ஊவா வடமத்திய மாகாணங்களிலும் வவுனியா முல்லைத்தீவு மாவட்டங்களின் சில இடங்களிலும் இன்று நூறு மில்லிமீட்டர் பலத்த மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. இடியுடன் கூடிய மழை பெய்யும் சந்தர்ப்பங்களில் மின்னல் தாக்கங்கள் ஏற்படக்கூடும் எனவும் திணைக்களம் தெரிவித்துள்ளது. இடியுடன் கூடிய மழை பெய்யும் சந்தர்ப்பங்களில் பலத்த காற்று வீசக்கூடும் எனவும் இடிமின்னலினால் ஏற்படும் பாதிப்புகளை குறைத்துக் கொள்ள தேவையான நடவடிக்கைகளை எடுக்குமாறும் பொதுமக்களுக்கு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. கந்தளாய் பகுதியில் நேற்று பிற்பகல் முதல் பெய்து வரும் பலத்த மழையினால் பல பகுதிகள் வெள்ளத்தில் மூழ்கியுள்ளன. இதுவரை பதினைந்துக்கும் மேற்பட்ட வீடுகள் நீரில் மூழ்கியுள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவித்தார். நேற்று மாலை பெய்த மழையினால் நுவரெலியா மிராயா பகுதியில் மரங்கள் முறிந்து வீழ்ந்துள்ள நிலையில் வீட்டின் கூரை பகுதியளவில் சேதமடைந்துள்ளது. இதேவேளை நானுஓயா கிளாரண்டன் மேற்பிரிவு தோட்டத்தில் இரண்டு வீடுகளின் கூரைகள் காற்றினால் சேதமடைந்துள்ளன.
நேற்று சரியான மழை காற்றுனால இந்த ஒரு சீட்டு அப்ப அப்படியே உடஞ்சி மூணு சீட்டு உடஞ்சி ரொம்ப மழை பெஞ்சு உள்ளுக்கெல்லாம் தண்ணி வந்து நைட்டு இருக்க கூட ரொம்பவே சிரமப்பட்டுட்டோம்.
ரெண்டாயிரத்தி பதினஞ்சுலேருந்து சிலிப்பு வீட்டில் இருக்கிறோம். அந்த சிலிப்பு நேற்று மேலும் மூடி நாங்கள் இன்னும் கூடுதலாக பாதிக்கப்பட்டு நாங்கள் இருக்கிறோம்.